Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு சமைக்கிறப்ப எடுத்த வீடியோ தான் இது. இன்றைக்கி வந்து கத்திரிக்காயும் மாங்காயும் சாம்பார், கேரட் பொரியல். கேரட் பொரியல் அவருக்கு பிடிக்காது தான், இருந்தாலும் வேறு காய்கறி இல்லை, அதனால் கொஞ்சம் காரமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இன்றைக்கி அமாவாசை. எனக்கு அமாவாசையை பற்றி அதிக தகவல் தெரியல, அதனால் அந்த ஏரியாவிலலாம் கோலம் போடலாமா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் இன்றைக்கி கோலம் போடலை. வாசலில் போடக்கூடாதது எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த உப்பு ஜாடிக்கிட்டேயும் நான் எந்த கோலமும் போடலை. காய்கறியெல்லாம் நறுக்கியாச்சு. இப்போ வந்து பாயாசம் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்துகிட்டு அதில் 2 டம்ளர் தண்ணி கலந்து அதை முதல்ல கொதிக்க வச்சுக்குவேன். ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி பாயாசம் வைப்பாங்க இல்லையா? நான் ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி வச்சுருக்கேன். வெறுமனே வந்துட்டு சேமியா போட்டு சர்க்கரை, ஏலக்காய் முந்திரியெல்லாம் வந்து தாளித்து கொட்ட போகிறேன், அவ்வளவுதான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப சின்ன வீடியோ தான். சமைக்கிறதை வந்துட்டு ரொம்ப ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, இந்த சந்தேகம் உங்கள் யாருக்காவது எழுந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு ரொம்ப தெரிஞ்சவங்க, எங்கள் அக்கா கூட படித்தவங்க, அப்புறம் வந்து எனக்கும் ஃப்ரெண்ட் ஆகிட்டு எனக்கு அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, அவங்க பேர் எதுவுமே சொல்ல வேண்டாம். இது வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு நடந்துட்டுருக்கிறது தான். யாராவது நினச்சிக்காதீங்க இவன் தான் சமத்தி அடி வாங்கிட்டு வந்திருக்கான், வேறு யாருக்கும் அடி வாங்கினவங்க மாதிரி பேசுகிறான்னு நினச்சிக்காதீங்க. அப்படி கிடையாது. அவங்க வந்துட்டு பக்கத்தில் தான் மாமனார் மாமியார் இருக்காங்க. அவங்க எல்லாமே சமைச்சதெல்லாம் கொண்ட காலையில் கொடுப்பாங்க. அவங்கள எல்லாத்தையும் பராமரிச்சுட்டு மத்தியானம் வருவாங்க. மத்தியானம் சுட சுட சாப்பாடு செஞ்சு குட்டி குட்டி டப்பாவில் அவ்வளோ ஐட்டம் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக அவங்கள வந்து ரொம்ப சபிக்கிறாங்க. அந்த சாபம் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள வந்து தாக்குமா? எல்லாமே அவங்க நல்லது தான் பண்ணுறாங்க, ஆனாலும் வந்து அவங்கள திட்டுறாங்க, அவங்க தான் ஆகாத மருமகன்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா கண்ணுக்கு நேராக ஒருத்தவங்க ஒரு மருமக வந்து ஒரு மாதிரி இருக்காங்க, இன்னொரு மருமக நல்லா பார்த்துக்கிறாங்கங்கிற அப்படிங்கிறப்போ ஏன் அவங்கள வந்து அவ்வளோ வந்து திட்டுறாங்க, சாபிக்கிறாங்க? அந்த சாபம் அவங்கள கேட்குமா? கடவுள் புண்ணியத்தில் அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இப்போ நம்மளோட லைஃப்லேயே வந்து நடக்கிற சில விஷயங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ரொம்ப அன்போடு பழகுங்க, ஆனால் அளவோட பழகுங்கன்னு நான் ரீசெண்ட் டேஸில் ஏதோ ஷார்ட்ஸ்லேயோ இல்லை அந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு அந்த வசனமாக எழுதி போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பார்க்குறப்ப எனக்கு கண்ணில் தென்பட்டது. அது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். கண்மூடித்தனமாக அக்காங்கிறது என்ன, நீ என் கூட பிறக்கலனாலும் தங்கச்சிங்கிறது என்ன, அந்த டைலாக்லாம் இந்த காலகட்டத்தில் கதைக்கே ஆகாது. ஏன்னா கூட பிறந்தவங்களே என்ன செய்தின்னு கேட்குற காலம் இது. எனக்கு வந்து எங்கள் அக்கா வந்து அம்மா மாதிரி. எனக்கு வந்து 10 வயசு அவங்க மூத்தவங்கங்கிறதுனால ரொம்ப அந்த சில்வண்டித்தனமாலாம் எங்கள் அக்கா வந்து என்கிட்ட நடந்துக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா மாதிரி தான் எங்கள் அக்கா. எனக்கு வந்து கைட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறவங்க தான் என் அக்கா. அந்த மாதிரி ரத்த சொந்தத்தை தவிர வேறு யாராக இருந்தாலுமே இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இப்போ பழகுறோம் அப்படின்னா அளவாக பழகுங்க. என்ன தான் அக்கா தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டாலுமே அவங்க வந்து பிற்காலத்தில் நம்மக்கிட்ட வந்து வேலையை காட்ட தான் செய்கிறாங்க. நம்மக்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே பார்த்து கற்றுக்கிட்டு, இப்போ நான்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு கருவேப்பிலை வந்து எனக்கு கொடுத்தாங்கன்னா கூட, இல்லை நான் யார்கிட்டயோ வாங்குறேன் அந்த கருவேப்பிலையால் என் சமையல் நல்லா இருக்குன்னா அவங்க பார்க்குறப்பெல்லாம் நான் சொல்லுவேன், அக்கா நீங்கள் அன்றைக்கி சமையல் கருவேப்பிலை கொடுத்தீங்களாக்கா சூப்பராக இருந்ததுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ அது வந்து ஜிஞ்சா கடிக்கிற மாதிரி இருக்காது, அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி இருக்காது. கரெக்டான டைமில் கரெக்டாக அவங்கள ஏதோ ஒரு விதத்தில், நான் உதாரணத்துக்கு இந்த கருவேப்பிலையை நான் சொல்கிறேன், ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல என்னை கை கொடுத்து தூக்கி விட்டவங்க நிறைய பேர். அவங்கள வந்துட்டு அந்த டைமில் வந்து நம்ம பார்க்குறப்போ அவங்கள பற்றி பாராட்டுதல் அவங்களுக்கு ரொம்ப கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும். அதனால நம்ம யார் மூலியமாவது சின்ன அளவில் பலனடைஞ்சால் கூட அவங்கள பார்க்குறப்பெல்லாம் வந்துட்டு எனக்கு நீங்கள் அன்றைக்கி பண்ணதுனால நான் ரொம்ப வந்து இந்த பலனடைஞ்சிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்ல பழகுங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து மனசு குளிர்ந்தாங்கன்னா அது நம்மளை வந்து வாழ்த்துறதுக்கு சமம். ரொம்ப பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதை விட்டுவிட்டு நம்மக்கிட்டேருந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு எல்லா வித்தையும் கற்றுக்கிட்டு அந்த பக்கம் போய் நீ வந்து அதை நம்மக்கிட்டேயே போட்டு கட்டக்கூடாது இல்லைங்களா? இன்னொரு விஷயம், நாம் ஒருத்தவங்க மூலயமா பலனடைகிறோம், ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிது, ஒரு விஷயம் நம்ம கற்றுக்குறோம், குருஸ்தானத்தில் இருக்காங்க அப்படிங்கிறப்போ நாம் அவங்க கூடயே பயணித்தா தானே நம்ம இன்னும் இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் வந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம எடுத்துக்க முடியும். நான் பார்த்த துரோகிகள், பச்சை துரோகிகள் நிறைய பேர் இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் பார்த்துட்ருக்கேங்க. எங்கள் மாமனார் இறப்புக்கு அப்புறம் அந்த மாதிரியான துரோகிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம கூடயே பயணிச்சுட்டு வராங்க. நம்மளோட வளர்ச்சி, நம்ம என்னெல்லாம் பண்ணுறோங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. அது யாருக்கு வந்து நட்டோன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நமக்கு வந்து முன்னெல்லாம் ரொம்ப இளிச்சவாய்த்தனமாக இருப்பேன். என்ன தான் இருந்தாலும் இந்த பக்கம் அடிச்சுட்டு இந்த வலது கையில் அடிச்சுட்டு இடது கையில் சாதம் கொடுத்தா நான் சாப்பிட்றேன் அந்த மாதிரியான ஆள். ஆனால் இப்போ எனக்கு அந்த மாதிரியான பொறுமை இருக்கிறதே கிடையாது. வயசு வந்து ஏறிட்டு போகுதுங்கிறதுனால என்னன்னு தெரில, வாயவே நான் திறந்தது கிடையாது இந்த 20 வருஷத்தில். எங்கள் வீட்டில் என்ன பார்த்துக்கோங்களேன், அந்தளவுக்கு ஒரு சண்டை கூட வந்தது கிடையாது. எப்பயாவது யாராவது எந்த சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோடய சிஸ்டர்ஸ் இருக்கீங்க இல்லையா, என்னை பற்றி தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைச்சா என்னைய சார்ந்தவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, நான் மிகைப்படுத்தி ஒன்றும் சொல்லலை. இப்போ நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற, டென்ஷனாக இருக்கியா அப்படின்னு கேட்குறீங்களா? டென்ஷன்லாம் இல்லைப்பா. இப்போ நம்ம நல்லதே தான் செய்கிறோம் ஆப்போசிட்காரவங்களுக்கு. ஆனால் வந்து அவங்க நம்மளை வந்து கெட்ட விதமாகவே பார்க்குறாங்க. இவ என்ன அப்படி என்ன பண்ணிட்டா அப்படின்னு வந்து நம்மளை வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்களே, அந்த சாபம் வந்து நம்மளை கேட்குமா அப்படிங்கிறது தான் என்னோடய டவுட்டு. இல்லைன்னா அவங்க கத்துறதை கத்திட்டு போட்டோம், நாம் எப்பயுமே நல்லதே நினைப்போம், நல்லதே செஞ்சுட்டு போவோம். அது கடவுளோட குட் புக்கில் வந்துட்டு நமக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடச்சிட்டே இருக்கும் அப்படின்ன்றது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த மாதிரி எதுக்காவது பயப்பட்டுருக்கீங்களா? என்னடா நம்ம நல்லது தான் செய்கிறோம், எதுக்குடா அவங்கள திட்டுறாங்க, இதை நம்ம பாவ கணக்கில் சேருமா அப்படின்னு யாராவது வந்து யோசிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்கள்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு. இன்றைக்கி அமாவாசை சமையல் சிறப்பாக முடிஞ்சுது. சாதம், சாம்பார், ஒரு பொரியல், வடை, பாயசம், அப்பளம், அவ்வளோதான். நிறையா பொரியல் செய்ய முடியல, செஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை இல்லைங்களா, அதனால் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். இன்னும் அடுத்தடுத்த 4 நாளுமே விரத நாட்கள் தான். நாளைக்கு வந்து கார்த்திகை, அடுத்த நாள் வந்து தட்சிணாமூர்த்தி விரதம், அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை விரதம். நாளைக்கு தான் வந்து பூஜை ரூமை திறக்க போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு பூஜை ரூமுக்கு வேலை இல்லை இல்லையா, அமாவாசை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இறந்தவர்கள் படத்துக்கு முன்னாடி வச்சு தான் சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. இப்போதைக்கு அந்த மாதிரி ஃபோட்டோ இது வைக்கக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் நேராகவே செஞ்சு சாப்பிட்டுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.